அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தயே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பனிரெண்டாம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, ஏகாதசி திதி, தேய்பிறை. ஏகாதசி திதின்னு நம்ம பண்ண வேண்டியது நிர்ஜலமாக உபவாசம் இருக்க வேண்டும். கர்ப்பிணி ஸ்திரீகள், பெரியவங்கெல்லாம் இருந்தீங்கன்னா காஃபி டீ சாப்பிட்டுங்க. அல்பாகாரம்னு சொல்லக்கூடிய ஃப்ரூட்ஸ் வேணா சாப்பிட்டுங்க. முடியாதவங்க உப்புமா வேணா சாப்பிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆனியன் பூண்டு நான் வெஜிடேரியன் தவிர்த்தே ஆகணும். இதுல பழைய பல விஷயங்கள் இருக்கு. சயின்டிபிக்கலி ப்ரூவன் ரிசர்ச்சே இருக்குது. ஏகாதசி செய்யக்கூடிய நபர்கள் that body itself will heal the any kind of carcinogenic விஷயங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து யூனிவர்சிட்டியில் பப்ளிஷ் பண்ண பேப்பர். அதனால கண்டிப்பா வந்து ஏகாதசி உபவாசம் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு வேளையார் பண்ணுங்க. விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது மிகப்பெரிய உத்தமமான பலன்கள். பொதுவாகவே சூரியன், புதன், சனி மூன்றும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்திலே லக்ஷ்மி நரசிம்மருடைய கவச்சங்கள் சொல்வது ஏற்றம். அதே மாதிரி நரசிம்ம நகஸ்துதின்னு சொல்லுவோம். அதை கேட்டாலும் மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த நாள் யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். யாருக்கு இன்றைய நாள் ஏ கிளாஸா இருக்கு ஃபர்ஸ்ட் அது பார்த்துடலாம். நம்பர் ஒன் வந்து தனுசு, நம்பர் டூ மேஷம், நம்பர் த்ரீ Simmam. சிங்கம் மாதிரி இருக்க போறீங்க. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் துட்டு வரும் சார்? துட்டு யாருக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா பணம் நன்னா கொட்டக்கூடிய பிராப்தம். Kadagam, விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளுக்கும் பணம் வரும். யாருக்கெல்லாம் எடுத்தது எல்லாமே சக்சஸ், அடிச்சாம் பாடுறா சிக்ஸருங்கிற மாதிரி கும்பம், துலாம், மிதுனம் இந்த மூணுக்குமே நல்லா இருக்கு. யாருக்கெல்லாம் கொஞ்சம் செலவு இருக்கு, அலைச்சல் இருக்கு, நிறைய ஐயோ பாவம்னு உதவி செய்யக்கூடிய நாளாக ஒரு சில பேருக்கு இருக்க போறது. யாருக்குன்னு பார்த்தா ரிஷபம், Kanni, Magaram.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். பெண்களால் லாபம், பெண்களுக்கு மன உறுதி, சந்தோஷம், பிரயாணத்தின் மூலியமா வெற்றி. அவ்வளவுதான். நீங்க என்ன நினைச்சாலும் நடக்கும். அவ்வளவுதான். சூப்பரா இருக்கு. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால இந்த நாள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு புண்ணெல்லாம் ஆறுங்க. ஆக்சுவலா நிறைய பேருக்கு வயிற்று போக்கு, வயிறு புண்ணு, அடிவயிறு, இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் பிரச்சனை கொடுத்துன்றதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகும். நிறைய இஷ்யூஸ்லாம் சால்வ் ஆகும். என்ன சாப்பிடக்கூடாது? மெயினாக ஜிலேபி சாப்பிடக்கூடாது. ஃபுட்டில் மெயினாக ஸ்வீட் கம்மி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. பெண்களிடம் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்வது, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காளம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா வாக்குவாதங்கள் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, முக்கியமான விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும். கோபத்தாபம் வரக்கூடாது. எந்த விஷயத்திலையுமே நம்ம கொஞ்சம் கண்ணியமா இருப்பது நல்லது. ஒரு லெவலுக்கு மீறி பணத்துக்கு ஆசைப்படுறது நல்லது கிடையாது. பொதுவாக மிதுன ராசி நண்பர்கள் அப்படி கிடையாது. பட் சுச்சுவேஷன்ஸ் என்ன பண்ணுன்னா நம்ம வீம்புக்காக சில விஷயங்கள் செய்யும். அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கங்க, நல்லா இருப்பீங்க. முக்கியமான வழிபாடுகள்ல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை தொழில் அந்தஸ்துகள்ல கண்டிப்பா பிரயாணம் இருக்கும். ரிலாக்ஸ்டா வேலை செய்யற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கணும். பெண்களிடம் பெண்களுக்கே பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. உணவு சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள்ல வெற்றி ஏற்படக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். உங்கள் மேல் பல பேருக்கு ஈர்ப்பு ஏற்படும். உணவின் மேல் அதிகமான பற்று பாசம் ஏற்படும். ஆனா சாப்பிடக்கூடாது. இதுலதான் கடவுள் வச்சிருக்காரு இக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை தெய்வம். ராசி நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் நன்றாக இருக்கிறது. வீடு, சொந்த பந்தங்கள், சந்தோஷம், மாடு, கறவை மாடு, கண்ணுக்குட்டி, பால், இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தெய்வ அனுகிரகத்தின் மூலியமா உங்க வீட்டுல கன்று ஒன்று ஈன்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கண்டிப்பா வாக்குவாதங்கள் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, முக்கியமான விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும். கோபத்தாபம் வரக்கூடாது. எந்த விஷயத்துலையுமே நம்ம கொஞ்சம் கண்ணியமா இருப்பது நல்லது. ஒரு லெவலுக்கு மீறி பணத்துக்கு ஆசைப்படுறது நல்லது கிடையாது. சுச்சுவேஷன்ஸ் என்ன பண்ணும்னா நம்ம வீம்புக்காக சில விஷயங்கள் செய்யும். அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கங்க, நல்லா இருப்பீங்க. முக்கியமான வழிபாடுகள்ல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சு, பத்து பேருக்கு உதவக்கூடிய மனப்பான்மை, சொல்லக்கூடிய கருத்துக்கள் லேசாக மற்றவங்களுக்கு தாக்காமல் இருப்பது, அதனால நீங்கள் ஜெயிப்பது. இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல காமாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களின் மூலியமா சந்தோஷங்கள், ஆலய வழிபாடின் மூலியமா சந்தோஷங்கள். முக்கியமான விஷயம் இன்றைய நாள் முடிய போகுதுன்னு சொல்லலாம். இது எல்லாமே உங்களுக்கு பெரிய சக்சஸ், பெரிய ஒரு ஏற்றம் எல்லாம் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே விஷயத்த நம்ம பல தடவை செய்யற மாதிரி வருது. ஒரே விஷயத்த நம்ம தள்ளி போனாலும் பரவாயில்ல, அதை முடிக்கணுங்கிற எண்ணம், இதெல்லாம் வரக்கூடிய பிராப்தம் இருக்கு. அலைச்சல் ஆனாலும் அதை நமக்கு ஏற்பவாறு மாற்றி நமக்கு சார்ந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. எதுவா இருந்தாலும் சரி, நம்ம லைஃப் நம்ம கையில இருக்குங்கிறத நீங்க நம்பினால் போதும், ஜெயிச்சிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களுக்கான உதவி, நண்பர்களுடன் இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள் நிறைவேறுகிறது, அந்யோன்யம் பிறப்பது, சந்தோஷமாக மாறுவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதனால பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எதை செய்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டு. வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை கண்டிப்பாக வெற்றி அடைகிறது. தர்ம கர்மாதிபதி யோகம் செவ்வாயுடைய பார்வைகள் இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு டென்ஷன் இருக்கும், ஆனா மேனேஜபிள் டென்ஷனாக இருக்கும். பல விஷயங்கள் நடக்காமல் இருந்ததுன்னா அது இப்ப நடக்கும். வேலை ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பெண்டிங் இருக்கக்கூடிய ஃபைல்ஸ், டாக்குமெண்ட்ஸ், இந்த சமாச்சாரங்கள்லாம் இந்த நாள் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமா இருக்கு. முக்கியமா கோவப்படாதீங்க. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெண்கள் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்ல கான்சென்ட்ரேட் பண்றது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இந்த நாள் எல்லோருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.